Back to my channel. So நம்ம என்ன TNSTC, so Tamil Nadu transport கார்பரேஷனில் டிரைவர் கம் கண்டக்டர்னு சொல்லிட்டு கார்டன்கள் அறிவிச்சிருந்தாங்க. அதனுடைய விண்ணப்பத்துக்கான கடைசி நாள் அப்படின்றது இன்னையோட வந்து நிறைவடையுது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் பண்ணலை அப்படின்னா வந்து இந்த லாஸ்ட் டேட்டில் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து ஏர்லியராக பண்ணிவிடுங்க. 1 மணி வரைக்கும் தான் வந்து டைம் கொடுத்துருக்காங்க விண்ணப்பிக்கிறதுக்கான டைமிங். ஸோ அதனால் அதுக்கு பிஃபோராகவே அப்ளை பண்ணுறது ரொம்ப பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து இந்த பணியிடத்துக்கு டிரைவர் கம் கண்டக்டர் லைசன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இதனுடைய வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்குது அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷனாக நமக்கும் வந்து கிடச்சிது. ஸோ அந்த வழக்கு சம்மந்தமாக நம்ம அதுக்கப்புறமா நோட்டிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் என்ன அப்டேட்டு, ஸோ அது எப்படி வந்து ஹியரிங் ஆகுதுன்றதுலாம் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதை இப்போ பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி லாஸ்ட் டேட் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இதனுடைய விண்ணப்ப கால நீட்டிப்பு அப்படின்றது இருக்கா என்னன்றதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்க முடியும். ஸோ இப்போ வரைக்கும் எந்த அப்டேட்டும் அப்ளிகேஷன் எக்ஸ்டென்ஷன் பற்றி வந்து கொடுக்கல. ஸோ இன்றைக்கி லாஸ்ட் டேட் அப்படின்றத நேற்றைய செய்தித்தாளில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் விண்ணப்பதாரரோட எண்ணிக்கை எத்தனை அப்படின்றதை வந்து இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் டிரைவருடன் கூடிய கண்டக்டர் பணியிடத்திற்கு 10,000 பேர் விண்ணப்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வந்து நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் பார்த்திங்கன்னா 10,000 பீப்புள் தான் வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்காங்கன்றது இதில் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து 3200 சொச்சம் வேகன்சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் கேண்டிடேட் பார்த்திங்கன்னா வெறும் 10,000 தான். ஸோ இதில் காம்படிஷன் அப்படின்றது ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இருக்குது. அதனால் தாராளமாக நீங்கள் இந்த மிஸ் பண்ணிடாமல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பயன்படுத்திக்கங்க. நிறைய எக்ஸம்ஷன் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. இந்த IRT training முடித்தவங்களுக்குலாம் ஏஜ் எக்ஸம்ஷனும் அந்த சர்வீஸ் எக்ஸம்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் மாதிரி இருந்தது அப்படின்னா தாராளமாக இதுக்கு நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஃபுல் வேவில் ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ மெட்டீரியல் பொறுத்தளவுக்கு எக்ஸாமினேஷன் கிராக் பண்ணுற லெவலுக்கு நம்ம வந்து ஃபுல்லி அவைலபிளாக வச்சுருக்கோம். அதே மாதிரி இதனுடைய ரெகுலர் வீடியோ கிளாஸஸ், எனக்கு வந்து மெட்டீரியல் வேணாம் சார், நான் வீடியோ கிளாஸஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த டிரைவருடன் கூடிய கண்டக்டர் பணியிடத்துக்கு இந்த என்னையோடைய லாஸ்ட் டேட் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா நம்மளுடைய மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் எக்ஸாமினேஷனை ஈஸியாக கிராக் பண்ண முடியும். ஃபைனல் ரவுண்ட் இன்டர்வியூ வரைக்கும் வந்து தொடர்ந்து கைட் பண்ணுறோம் அப்படின்ற இன்ஃபர்மேஷனையும் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த அப்டேட் ஆகும்போது TNSTC சம்மந்தமான ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ எக்ஸாமினேஷன் டைமிங் இன்றையிலிருந்து ஒரு மாத காலத்திற்குள்ளே வந்து இருக்கும். ஸோ தேர்வு வந்து பார்த்திங்கன்னா மே மாத இறுதியில் கண்டிப்பாக இருக்குன்ற இன்ஃபர்மேஷன்ஸும் இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து படிங்க, எக்ஸாமினேஷனை ஈஸியாக நீங்கள் வந்து கிராக் பண்ணலாம். நம்மளுடைய சப்போர்ட் எப்போவுமே உங்களுக்கு இருக்கும். தொடர்ந்து வீடியோ கிளாஸஸும் நம்ம சேனலில் யூடியூப்பில் வந்து அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ TNSTC driver cum conductor பணியிடத்துக்காக விண்ணப்பிக்கிறதுக்கான அறிவிப்பு இன்னுடன் நிறைவடையுது. ஸோ அதனால் வேறு யாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள் இந்த மாதிரி லைசன்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னா தாராளமாக அவங்கள வந்து இந்த பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிக்க சொல்லுங்கள். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.